உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
உங்களுடைய YouTube சேனல் சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டை எங்கே போய் நம்ம செக் பண்ணணும், அதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணோன்னே லெஃப்ட் சைடில் இருக்க my channel click பண்ணுங்கள். தென் வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள். தென் கம்யூனிட்டி கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே தான் உங்களுடைய YouTube சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ண லிஸ்ட்டு ஃபுல்லாகவே இருக்கும். அவங்கள நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். லோட் மோர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்திருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் இங்கே உட்காந்து நம்ம செக் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் ஆன்லைன் தமிழ். நன்றி.